கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் விருச்சிக மாதம் கார்த்திக கார்த்திகை பத்தாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஆறு பதிமூன்று, சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது. திதி சுக்லபக்ஷ சஷ்டி காலை பன்னிரண்டு இரண்டு வரை, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் திருவோணம் காலை ஒன்று முப்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் அவிட்டம். யோகம் விருத்தி பிற்பகல் பன்னிரண்டு நாற்பத்தி இரண்டு வரை, அதன் பின்னர் துருவம். கரணம் கௌலவம் காலை பதினொன்று முப்பத்தி நான்கு வரை, அதன் பின்னர் தைதுளை காலை பன்னிரண்டு இரண்டு வரை, அதன் பின்னர் கரசை. வாரம் புதன்கிழமை சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு ஐம்பத்தி எட்டு முதல் ஆறு பதிமூன்று வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு ஐம்பத்தி ஐந்து வரை. சுபமான காலம் அமிர்த காலம் பிற்பகல் இரண்டு இருபத்தி ஆறு முதல் நான்கு ஒன்பது வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி ஒன்று முதல் ஐந்து இருபத்தி ஒன்பது வரை.
விஜய முகூர்த்தம் பிற்பகல்
ஒன்று ஐம்பத்தி ஒன்று முதல் இரண்டு முப்பத்தி ஆறு வரை.
கோதூளி முகூர்த்தம் மாலை
ஐந்து முப்பத்தி ஏழு முதல் ஆறு இரண்டு வரை.
நிஷித முகூர்த்தம் இரவு
பதினொன்று முப்பத்தி ஒன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி இரண்டு வரை. ரவியோகம் காலை ஆறு பதிமூன்று முதல் நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்று முப்பத்தி இரண்டு வரை. சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில், சந்திர ராசி முழு தினமும் மகரம். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை பதினொன்று ஐம்பத்தி ஆறு முதல் ஒன்று இருபது வரை. யமகண்டம் காலை ஏழு நாற்பத்தி ஒன்று முதல் ஒன்பது ஆறு வரை. குளிகை காலை பத்து முப்பத்தி ஒன்று முதல் பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை.
புதன்கிழமை வாரசூலை வடக்கு மற்றும் வடகிழக்கு பதினாறு நாழிகை. பரிகாரம் பால். புதன்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை புதன் மற்றும் சந்திரஹோரை. காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை குருஹோரை. பகல் பன்னிரண்டு மணி முதல் மூன்று மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை. மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை குருஹோரை. இரவு ஏழு முதல் பத்து மணி வரை சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரஹோரை.
செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.
திதேश्च ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திஷ்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே ஷரத்ருதௌ விருச்சிகமாசே சுக்லபக்ஷே ஷஷ்ட்யாம் சுபதிதௌ வாசர சௌமியவாசர யுக்தாயம் ஸ்ரவண நக்ஷத்திர யுக்தாயம் விருத்தி நாம யோகயுக்தாயம் அதன் பின்னர் த்ருவ கௌலவ நாம கரணயுக்தாயம் அதன் பின்னர் தைத்திள.
ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते। ॐ शान्ति शान्ति शान्तिः।